லேப்டாப்னாலே பதினஞ்சாயிரம் இருபதாயிரம் சொல்லுவாங்க. ஆனால் நம்ம பிஎம்சியில் பார்த்தீங்க அப்படின்னா வெறும் டென் ட்ரிபிள் நைன் ப்ளஸ் டேக்ஸோட சூப்பரான ஒரு லேப்டாப், ரீஃபர்ப் லேப்டாப் கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ இப்போ இங்கே பார்த்தீங்க அப்படின்னா ஏசரோட க்ரோம் புக்கு வித் க்ரோம் ஓஎஸோட ஸோ தரமான கொடுத்துட்டு இருக்கோம். அண்ட் இது மட்டும் இல்லாமல் டென் ட்ரிபிள் நைனுக்கு நம்ம கிட்ட லேப்டாப் ஸ்டார்ட் ஆகி கிட்டத்தட்ட ஃபார்ட்டி தௌசண்ட் வரைக்கும் நம்ம கிட்ட லேப்டாப் அவைலபிளாக இருக்கு. ஸோ எல்லாமே ரீஃபர்பாக இருந்தாலும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ரீஃபர்ப் வாங்குறது உங்களுக்கே டவுட்டாக இருக்கும். எல்லாமே ஏ ப்ளஸ் ப்ளஸ் கண்டிஷனில் நாம வந்து பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ நம்ம கிட்ட ரீஃபர்ப் லேப்டாப் மட்டும் இல்லாமல் பிராண்ட் நியூ லேப்டாப் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டுவெண்ட்டி ஒன் ட்ரிபிள் நைனுக்கு நம்ம பிஎம்சியில் வந்து ஸ்டார்ட் ஆகுது. So H P, Lenovo, Dell, Acer, Asus இந்த மாதிரி எல்லா பிராண்ட்ஸும் மல்டி பிராண்ட்ஸ் நம்ம பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். மட்டும் இல்லாமல் நம்ம கிட்ட A to Z I T products எல்லாமே இருக்கு. ஸோ நீங்கள் டேரெக்டாக நம்ம பிஎம்சி வந்து வாங்கிக்கலாம். நம்ம பிஎம்சி எங்க இருக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா மவுண்ட் ரோட் கேசவன் தேட்டர் பக்கத்துலேயே இருக்க கேட்டி பேலஸ் தான் இருக்கு. இல்லை நீங்கள் ரொம்ப லாங்ல இருக்கீங்க அப்படின்னாலும் டிஸ்பிளேல இருக்க நம்பர் கால் பண்ணீங்க அப்படின்னா ஆல் ஓவர் சவுத் இந்தியா நாம டெலிவரி பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ நம்ம பிஎம்சிக்கு நீங்கள் வாங்க, உங்களுக்கு பிடிச்ச ப்ராடக்ட் நீங்கள் எது வேணால் எடுத்துட்டு போங்க.